ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுய தொழில் புரியும் மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு வங்கி கடன் மானியமாக 10,000 ரூபா வழங்குறாங்க. அதே போல் மாற்றுத்திறனாளி நபரை திருமணம் செய்து கொள்ளும் நல்ல நிலையில் உள்ள நபருக்கு 50,000 ரூபா வரையும் பலன்கள், பண பலன்களை தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. அந்த திட்டத்தை பற்றி தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சுய தொழில் புரியும் மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு வங்கி கடன் மானியமாக 10,000 ரூபா வந்து தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாங்கம் பல்வேறு உதவித்தொகை திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சுய வேலைவாய்ப்பு வங்கி கடன் மானியம் வழங்கும் திட்டத்தின் கீழே தேசிய மையமாக்கப்பட்ட வங்கிகளில் கடன் பெற்று சுய தொழில் புரியும் மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு வங்கி கடன் மானியமாக 10,000 ரூபா வந்து வழங்குறாங்க. அதே போல் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி நபரை திருமணம் செய்து கொள்ளும் நல்ல நிலையில் உள்ள நபருக்கு 25,000 மற்றும் 8 கிராம் தங்க நாணயம் வந்து தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. இதில் 12,500 தேசிய சேமிப்பு பத்திரமாகவும் 12,500 காசோலையாகவும் வழங்குறாங்க. மேலும் வந்து காது கேளாத மற்றும் வாய் பேச இயலாத மாற்றுத்திறனாளி நபரை திருமணம் செய்து கொள்ளும் நல்ல நிலையில் உள்ள நபருக்கு 25,000 ரூபா மற்றும் 8 கிராம் தங்க நாணயம் வந்து வழங்குறாங்க. இந்த மாதிரி ஒரு திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு நடைமுறையில் வச்சுக்கிட்டு இருக்கு. அதே போல் கைகால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி நபரை திருமணம் செய்து கொள்ளும் நல்ல நிலையில் உள்ள நபருக்கு 25,000மும் 8 கிராம் தங்க நாணயம் வந்து வழங்குறாங்க. மாற்றுத்திறனாளி நபரை திருமணம் செய்து கொள்ளும் மாற்றுத்திறனாளி நபருக்கு 25,000 பணமும் 8 கிராம் தங்க நாணயம் வந்து வழங்குறாங்க. அதே போல் இந்மேற் சொன்ன அந்த அனைத்து திருமண உதவி திட்டங்களிலும் பட்டயம் மற்றும் பட்டப்படிப்பு படித்தவங்களுக்கு 50,000 மற்றும் 8 கிராம் தங்க நாணயம் வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டங்கள்லாம் வந்து தமிழ்நாடு அரசின் மூலமாக வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக வந்து செயல்பாட்டில் இருந்துகிட்ருக்கு. நீங்கள் இதில் பயனடையணும் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலகத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் விளக்கங்களை கேட்டு பெற்று அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.